எஸ்ரா நூல் அதிகாரம் 8. சிறையிருப்பினின்று திரும்பியோரின் இரண்டாம் பட்டியல். மன்னர் அர்தசஷ்டாவின் ஆட்சி காலத்தில் எஸ்றாவோடு பாபிலோனிலிருந்து வந்தவர்களின் குடும்பத் தலைவர்களது தலைமுறை அட்டவணை அவர்களின் மூதாதையர் மரபின்படி பின்வருமாறு. பினெகாசின் வழிமரபில் கெர்சோம், இத்தாமார் வழிமரபில் தானியேல், தாவீதின் வழிமரபில் அத்தூசு, பாரேசு வழிமரபில் செக்கனியாவின் மகன் செக்கரியா மற்றும் அவரோடு 150 ஆண்கள். பாகத்து மோவாபு வழிமரபில் செரகியாவின் மகன் எல்யகோவனாய் மற்றும் அவரோடு 200 ஆண்கள். சத்து வழிமரபில் யாகசியேலின் மகன் செக்கனியா மற்றும் அவரோடு 300 ஆண்கள். ஆதீன் வழிமரபில் யோனத்தானின் மகன் ஏபேது, அவரோடு 50 ஆண்கள். ஏலாமின் வழிமரபில் அத்தலியாவின் மகன் ஏசாயா மற்றும் அவரோடு 70 ஆண்கள். செபத்தியா வழிமரபில் மிக்கேலின் மகன் செபத்தியா மற்றும் அவரோடு 80 ஆண்கள். யோவாபு வழிமரபில் யெகியேலின் மகன் ஒபதியா மற்றும் அவரோடு 218 ஆண்கள். பானியின் வழிமரபில் யோசிபியாவின் மகன் செலோமித்து மற்றும் அவரோடு 120 ஆண்கள். போப்பாய் வழிமரபில் போப்பாயின் மகன் செக்கரியா மற்றும் அவரோடு 28 ஆண்கள். அஸ்காதின் வழிமரபில் அக்காற்றானின் மகன் யோகனான் மற்றும் அவரோடு 110 ஆண்கள். அதோனிகாம் வழிமரபில் பிற்காலத்தவர்களான எலிப்பலேற்று, யெயியேல், செமாயா மற்றும் அவர்களோடு 60 ஆண்கள். பிக்வாயின் வழிமரபில் உத்தாய், சக்கூர் மற்றும் அவர்களோடு 70 ஆண்கள். கோவில் பொறுப்புக்கு லேவியரை எஸ்றா நியமித்தல். அகவாவுக்குச் செல்லும் ஆற்றருகில் அவர்களை நான் ஒன்று சேர்த்தேன். அங்கே 3 நாள்கள் தங்கியிருந்தோம். மக்களையும் குருக்களையும் பற்றி கேட்டறிந்தபோது அங்கே அவர்களுள் லேவியர் எவரும் இல்லை என்று கண்டேன். ஆகையால் Eliezer, Ariel, Shemaiah, Elnathan, Jarib, Elnathan, Nathan, Zechariah, Meshullam ஆகிய தலைவர்களையும் யோயாரிபு, எல்நாத்தான் ஆகிய ஞானியரையும் என்னிடம் அழைத்தேன். அவர்களை கசிப்பியாவில் இருந்த மக்கள் தலைவரான இத்தோவிடம் அனுப்பி வைத்தேன். கசிப்பியாவில் இருந்த இத்தோவிடமும் அவருடைய சகோதரர்களாகிய கோவில் பணியாளர்களிடமும் நம் கடவுளின் இல்லத்திற்கு பணியாளரை அனுப்புங்கள் என்று சொல்லும்படி கூறினேன். எங்கள் கடவுளின் அருட்கரம் எங்களோடு இருந்ததால் இஸ்ரேல் இனத்தவரும் லேவியருமான மக்லியின் புதல்வருள் கூரிய அறிவுடைய செரேபியாவையும் அவருடைய புதல்வர்களும் உறவினர்களுமாக 18 பேரையும், அசபியாவையும் அவரோடு மெராரியின் புதல்வர்களில் ஒருவரான எசையாவையும் அவருடைய சகோதரர்களும் அவர்களின் புதல்வர்களுமான 20 பேரையும் மற்றும் லேவியர்களுக்கு உதவி செய்யுமாறு தாவீதும் அவருடைய அலுவலர்களும் பிரித்து வைத்திருந்த 220 கோவில் பணியாளரையும் அவர்கள் எங்களிடம் அழைத்து வந்தார்கள். இவர்கள் அனைவரும் தம் பெயர்களை பதிவு செய்து கொண்டனர். நோன்பிருந்து மன்றாடுமாறு மக்களை எஸ்ரா அழைத்தல். இதன்பின் எங்கள் கடவுள் முன் எங்களையே நாங்கள் தாழ்த்தி கொண்டு, நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் எங்கள் எல்லா உடைமைகளோடும் நலமாக பயணம் செய்திட மன்றாடுமாறு அகவா ஆற்றருகே நோன்பு ஒன்று அறிவித்தேன். ஏனெனில் வழியில் எதிரிகளிடமிருந்து எங்களை காப்பாற்றும்படி காலாள் படையினரையும் குதிரை படையினரையும் எங்களோடு அனுப்பி வைக்குமாறு மன்னரை கேட்க எனக்கு வெட்கமாக இருந்தது. இதற்கு காரணம், நாங்கள் மன்னரை நோக்கி எங்கள் கடவுளின் அருட்கரம் அவரை நேர்மையுடன் தேடுகிற அனைவர் மீதும் இருக்கின்றது என்றும், அவரை புறக்கணிப்பவர்கள் அவருடைய வலிமைக்கும் சினத்துக்கும் ஆளாவார்கள் என்றும் சொல்லியிருந்தோம். எனவே நாங்கள் நோன்பிருந்து இதற்காக எங்கள் கடவுளிடம் வேண்டிக் கொண்டோம். அவரும் எங்கள் மன்றாட்டை கேட்டருளினார். கோவில் காணிக்கைகள். பின்னர் குருக்களின் தலைவர்கள் 12 செரேபியா, அசபியா மற்றும் அவர்களின் உறவினர் 10 பேரையும் பிரித்தெடுத்தேன். அரசரும் அவருடைய ஆலோசகர்களும் அவருடைய அலுவலர்களும் அங்கிருந்த இஸ்ரேலர் எல்லாரும் எங்கள் கடவுளின் இல்லத்திற்கு காணிக்கையாக அளித்திருந்த வெள்ளி, தங்கம், பாத்திரங்கள் யாவற்றையும் அவர்களிடம் நிறுத்து கொடுத்தேன். நான் நிறுத்து கொடுத்தவை 25 டன் நிறையுள்ள வெள்ளி, 4000 கிலோகிராம் நிறையுள்ள வெள்ளி பாத்திரங்கள், 4000 கிலோகிராம் பொன், 1000 பொற்காசுகள் மதிப்புள்ள 20 பொற்கிண்ணங்கள், பொன் போன்று மெருகேற்றப்பட்ட 2 வெண்கல பாத்திரங்கள் ஆகியவை. பின்பு அவர்களை பார்த்து, நீங்கள் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்பட்டவர்கள், இந்த பாத்திரங்களும் அர்ப்பணிக்கப்பட்டவையே. இந்த வெள்ளியும் பொன்னும் உங்கள் மூதாதையரின் கடவுளுக்கு அளிக்கப்பட்ட தன்னார்வ காணிக்கைகள்.
எருசலேமிலுள்ள குருக்களின் தலைவர்கள், லேவியர், இஸ்ரயேல் குலத் தலைவர்கள் ஆகியோர் முன்னிலையில் ஆண்டவரின் இல்ல கருவூலத்தில் ஒப்படைக்கும் வரை நீங்கள் இவற்றை பாதுகாத்து வாருங்கள் என்று சொன்னேன். நிறுக்கப்பட்ட வெள்ளி, பொன், பாத்திரங்கள் ஆகியவற்றை குருக்களும் லேவியரும் எருசலேமில் உள்ள நம் கடவுளின் இல்லத்திற்கு கொண்டு போகும்படி பெற்றுக்கொண்டார்கள். எருசலேமுக்கு திரும்புதல். பிறகு நாங்கள் முதல் திங்கள் 12ஆம் நாள் அகவா ஆற்றை விட்டு எருசலேமுக்கு புறப்பட்டோம். எங்கள் கடவுளின் அருட்கரம் எங்களோடு இருந்ததால் போகும் வழியில் நாங்கள் எங்கள் பகைவருடைய கையினின்றும் திருடருடைய கையினின்றும் பாதுகாக்கப்பட்டோம். நாங்கள் எருசலேமை அடைந்து அங்கு 3 நாள்கள் தங்கினோம். 4ஆம் நாள் நம் கடவுளின் இல்லத்தில் உரியாவின் மகனும் குருவுமாகிய மெரேமோத்தின் கையில் வெள்ளியும் பொன்னும் பாத்திரங்களும் நிறுக்கப்பட்டு ஒப்படைக்கப்பட்டன. அப்போது அவரோடு பினகாசின் மகன் எலெயாசரும் லேவியரான யோசுவாவின் மகன் யோசபாதும் பின்னூயின் மகன் நோவதியாவும் இருந்தனர். அவற்றின் எண்ணிக்கையையும் எடையையும் அவர்கள் குறித்து வைத்து கொண்டார்கள். அப்பொழுது சிறை இருப்பிலிருந்து விடுதலையடைந்து திரும்பி வந்தவர்கள் இஸ்ரேலின் கடவுளுக்கு எரிபலிகள் செலுத்தினார்கள். இஸ்ரேலின் எல்லா மக்களுக்காகவும் 12 இளங்காளைகளையும் 96 செம்மறிக்கிடாய்களையும் 77 ஆட்டுக்குட்டிகளையும் பாவம்போக்கும் பலியான 12 வெள்ளாட்டுக்கிடாய்களையும் ஆண்டவருக்கு எரிபலியாக ஒப்புக்கொடுத்தார்கள். மேலும் அவர்கள் மன்னரின் ஆவண மடல்களை சிற்றரசர்களிடமும் பேராற்றின் அக்கரையில் இருந்த ஆளுநர்களிடமும் கொடுத்தார்கள். இவர்கள் மக்களுக்கும் கடவுளின் இல்லத்திற்கும் உறுதுணையாய் இருந்தார்கள். எஸ்ரா நூல் அதிகாரம் 9. வேற்றினத்தாரோடு கலப்பு மணம் செய்தல், கண்டிக்கப்படுதல். இவற்றிற்கு பின்னர் அதிகாரிகள் என்னிடம் வந்து, இஸ்ரேல் மக்களும் குருக்களும் லேவியரும் கானானியர், இத்தியர், பெரிசியர், எபூசியர், அம்மோனியர், மோவாபியர், எகிப்தியர், எமோரியர் ஆகிய நாட்டினரின் வெறுக்கத்தக்க செயல்களிலிருந்து தங்களை காத்து கொள்ளவில்லை.
ஏனெனில் அவர்கள் தங்களுக்கும் தங்கள் புதல்வர்களுக்கும் அவர்களுடைய புதல்வியரை மனைவியராக எடுத்து கொண்டார்கள். இவ்வாறு புனித இனம் வேற்று நாட்டு மக்களோடு கலந்துவிட்டது. இந்த பற்றுறுதியின்மைக்கு அதிகாரிகளும் ஆளுநர்களுமே முதற்காரணர் ஆவார்கள் என்று கூறினார்கள். இதை கேட்டவுடன் நான் என் ஆடையையும் மேலுடையையும் கிழித்தேன். மேலும் தலைமுடியையும் தாடியையும் பிய்த்து கொண்டு திகைப்புற்று உட்கார்ந்தேன். சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்தவர்களுடைய குற்றத்தின் காரணமாக இஸ்ரேலின் கடவுளுடைய வார்த்தைகளுக்கு அஞ்சிய யாவரும் என்னை சூழ்ந்து நின்றனர். நானோ மாலை பலி நேரம் வரை செயலற்று அமர்ந்திருந்தேன். மாலை பலி நேரத்தில் எனது நோன்பை முடித்துவிட்டு கிழிந்த ஆடையோடும் மேலுடையோடும் முழந்தாளிட்டு என் கடவுளாகிய ஆண்டவரை நோக்கி கைகளை விரித்து நான் கூறியது: கடவுளே, உம்மை நோக்கி என் முகத்தை திருப்ப வெட்கி நாணுகிறேன். ஏனெனில் எங்கள் பாவங்கள் எங்கள் தலைக்கு மேல் பெருகிவிட்டன, எங்கள் குற்றங்கள் விண்ணை தொட்டுவிட்டன. எம் முன்னோர் காலம் முதல் இதுவரை நாங்கள் பெரும் பாவம் செய்துள்ளோம். எங்கள் பாவங்களினால் நாங்களும் எங்கள் அரசர்களும் குருக்களும் வேற்று நாட்டு மன்னர்களின் கைக்கும் வாளுக்கும் சிறை இருப்பிற்கும் கொள்ளைக்கும் வெட்கக்கேட்டுக்கும் ஒப்படைக்கப்பட்டோம். ஆனால் தற்பொழுது சிறிது காலமாய் எம் கடவுளும் ஆண்டவருமாகிய உமது கருணை துலங்கியுள்ளது. எங்களுள் சிலரை எஞ்சியோராக விட்டு வைத்தீர். உமது புனித இடத்தில் எங்களுக்கு சிறிது இடம் தந்தீர். எம் கடவுளாகிய நீர் எம் கண்களுக்கு ஒளி தந்தீர். எமது அடிமைத்தனத்திலிருந்து சற்று விடுதலை அளித்தீர். நாங்கள் அடிமைகளாயிருந்தும் எம் கடவுளாகிய நீர் எங்களை அடிமைத்தனத்திற்கு கையளிக்கவில்லை. மாறாக நாங்கள் உயிர் பிழைக்கவும் எங்கள் கடவுளின் கோவிலை எழுப்பவும் அதில் பாழடைந்ததை பழுது பார்க்கவும் யூதேயாவிலும் எருசலேமிலும் எமக்கு பாதுகாப்பு அளிக்கவும் பெர்சிய மன்னர்களின் முன் எமக்கு உமது தயை கிடைக்கவும் செய்தருளினீர். ஆயினும் எம் கடவுளே, இவையெல்லாம் நிகழ்ந்த பின்னும் நாங்கள் இப்பொழுது என்ன சொல்ல முடியும்? நாங்கள் உம் கட்டளைகளை புறக்கணித்து விட்டோமே.
நீர் உம் அடியார்களாகிய இறைவாக்கினர் மூலம் நீங்கள் குடியேறவிருக்கிற நாடு வேற்றினத்தாரின் தீட்டினாலும் பிற நாடுகளின் தீட்டினாலும் அந்நாட்டை ஒரு முனை தொடங்கி மறுமுனை வரை மாசுபடுத்தியுள்ள மக்களின் அருவருப்புகளாலும் தூய்மை இழந்திருக்கின்றது. எனவே நீங்கள் வலிமை பெறவும் நாட்டின் நலன்களை அனுபவிக்கவும் அந்நாட்டை என்றென்றும் உங்கள் மக்களுக்கு உரிமையாக்கிக் கொள்ளவும் வேண்டுமாயின் வேற்றினத்தாருடன் பெண் கொள்வதும் கொடுப்பதும் இருத்தலாகாது. மேலும் அவர்களுடைய நல்லுறவையும் நலத்தையும் என்றுமே நாடலாகாது என்று கட்டளையிட்டிருந்ததை புறக்கணித்தோம். எம்முடைய தீ செயல்களினாலும் எமது பெரும் பாவத்தினாலுமே இவையெல்லாம் எங்களுக்கு நிகழ்ந்தன. ஆனால் எங்கள் கடவுளாகிய நீர் எங்கள் குற்றத்திற்கு ஈடாக தண்டியாமல் எங்களை எஞ்சியிருக்க செய்தீர். நாங்கள் மீண்டும் உம்முடைய கட்டளைகளை மீறுவோமா? இவ்வாறு அருவருப்பானவற்றை செய்கின்ற மக்களோடு இனிமேல் கலப்பு மணம் செய்து கொள்வோமா? அப்படி செய்தால் எஞ்சியுள்ள எங்களுள் எவரும் இல்லாதபடி, யாரும் தப்பாதபடி நீர் எம் மக்களை அழிக்கும் வரை எம் மீது சினம் கொள்வீர் அன்றோ? இஸ்ரேலின் கடவுளான ஆண்டவரே, நீர் நீதியுள்ளவர். ஆதலால் இன்று நாங்களே எஞ்சியுள்ளோராய் விடப்பட்டிருக்கிறோம். இதோ நாங்கள் உம்முன் குற்றவாளிகளாய் நிற்கிறோம். இதனால் எங்களில் யாரும் உம்முன் நிற்க இயலாது. எஸ்ரா நூல் அதிகாரம் 10. கலப்பு திருமணத்தை நிறுத்த திட்டம். இவ்வாறு எஸ்ரா கடவுளின் இல்லத்தின் முன் விழுந்து அழுது மன்றாடி விண்ணப்பித்து கொண்டிருந்தார். அப்பொழுது ஆண் பெண் குழந்தைகள் உள்பட இஸ்ரேல் மக்கள் பெரும் கூட்டமாய் அவரை சூழ்ந்து கொண்டு கூக்குரலிட்டு அழுதார்கள். அப்பொழுது ஏலாமியருள் ஒருவரான யெகியேலின் மகன் செக்கனியா எஸ்ராவை நோக்கி, நாங்கள் கடவுளுக்கு எதிராக நேர்மையற்றவர்களாய் நடந்து கொண்டோம். ஏனெனில் இந்நாட்டின் மக்களான வேற்றின பெண்களை மணந்தோம். ஆயினும் இஸ்ரேலுக்கு இன்னும் நம்பிக்கை உள்ளது. ஆகவே என் தலைவரின் அறிவுரைக்கும் கடவுளின் கட்டளைகளுக்கு அஞ்சி நடப்போரின் விருப்பத்திற்கும் ஏற்ப அப்பெண்கள் அனைவரையும் அவர்களுடைய பிள்ளைகளையும் அகற்றிவிடுவோம் என்று நம் கடவுளோடு உடன்படிக்கை செய்வோம். திருச்சட்டத்திற்கு ஏற்ப இது செய்யப்படட்டும். எழுந்திரும், இது உம் கடமை. நாங்கள் உம்மோடு இருக்கின்றோம். இதை மன உறுதியுடன் செய்யும் என்றார்.
எஸ்ரா எழுந்து குருக்களின் தலைவர்களையும் லேவியர்களையும் எல்லா இஸ்ரேல் மக்களையும் இவ்வாறு வாக்குறுதி அளிக்க செய்தார். அவர்களும் அவ்வாறே செய்தார்கள். பின்பு எஸ்ரா கடவுளது இல்லத்தின் முகப்பினின்று எழுந்து எலியாசிபின் மகனான யோகனானின் அறையினுள் சென்றார். அங்கே உண்ணாமலும் குடியாமலும் இருந்தார். ஏனெனில் சிறையிருப்பிலிருந்து வந்தவர்களது பற்றுறுதியின்மையின் பொருட்டு புலம்பி அழுது கொண்டிருந்தார். சிறையிருப்பிலிருந்து வந்திருந்த மக்கள் அனைவரும் எருசலேமில் கூட வேண்டுமென்றும் அவர்களுள் யாரேனும் 3 நாள்களுக்குள் வராமல் இருந்தால் மக்கள் தலைவர்கள், பெரியோர் ஆகியோரின் அறிவுரைப்படி அவர்களுடைய உடைமைகள் பறிமுதல் செய்யப்பட வேண்டும் என்றும் சிறையிருப்பிலிருந்து வந்தவர்களின் கூட்டத்திலிருந்து அவர்கள் விலக்கி வைக்கப்பட வேண்டும் என்றும் யூதாவிலும் எருசலேமிலும் அறிவிக்கப்பட்டது. எனவே யூதா பென்யமீன் குலத்தார் அனைவரும் எருசலேமில் 3 நாள்களுக்குள், அதாவது 9ஆம் மாதம் 20ஆம் நாளன்று ஒன்று கூட்டப்பட்டனர். மக்கள் அனைவரும் மேற்குறிப்பிட்டதன் காரணமாகவும் மழையின் காரணமாகவும் கடவுளது இல்லத்தின் வளாகத்தில் நடுங்கிக் கொண்டு உட்கார்ந்திருந்தனர். அப்பொழுது குரு எஸ்ரா எழுந்து அவர்களை பார்த்து கூறியது: நீங்கள் வேற்றின பெண்களை மணந்ததால் பற்றுறுதியற்றவர்களாகி இஸ்ரேலின் பாவத்தை பெருக செய்துள்ளீர்கள். எனவே இப்பொழுது உங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரின் திருமுன் மன்றாடுங்கள். அவர் திருவுளப்படி நடங்கள். இந்நாட்டில் வாழும் மக்களிடமிருந்தும் வேற்றின பெண்களிடமிருந்தும் விலகியிருங்கள். அப்பொழுது குழுமியிருந்த அனைவரும் உரத்த குரலில், நீர் சொல்வதே சரி, உமது வார்த்தையின்படியே நடக்கட்டும். ஆயினும் இதனை ஓரிரு நாள்களில் செய்ய இயலாது. ஏனெனில் மக்கள் மிகுதியாக உள்ளனர். இது மாரி காலமாக இருப்பதால் வெளியே நிற்க முடியவில்லை. மேலும் இக்காரியத்தில் நாங்கள் செய்த பாவமோ மிக பெரிது. எனவே எல்லா மக்களின் சார்பிலும் தலைவர்கள் நம்மோடு தங்கியிருக்கட்டும். நம் நகர்களில் வாழும் வேற்றின பெண்களை மணந்தவர்கள் அனைவரும் குறித்த காலத்தில் விசாரணைக்கு வரட்டும். அவர்களோடு ஒவ்வொரு நகரத்தின் பெரியோர்களும் அதன் நீதிபதிகளும் வரட்டும். இப்பாவத்தின் காரணமாக மூண்ட நம் கடவுளின் கோபக்கனல் நம்மை விட்டு விலகும் வரை விசாரணை நடக்கட்டும் என்றனர். அசாயேலின் மகனான யோனத்தானும் திக்வாவின் மகனான யாகிசியாவுமே இதை எதிர்த்து நின்றனர். மெசுலாமும் லேவியரான சபத்தாயும் அவர்களுக்கு உடந்தையாக இருந்தனர்.
சிறை இருப்பிலிருந்து திரும்பி வந்திருந்தோர் அவ்வாறே செய்தனர். குரு எஸ்ராவும் மக்கள் தலைவர்களும் அவர்களுடைய மூதாதையரின் வழிமரபின்படியும் ஒவ்வொருவரின் பெயர் வரிசைப்படியும் 10ஆம் மாதம் முதல் நாள் இவ்விசாரணைக்காக அமர்ந்தார்கள். வேற்றின பெண்களை மணந்தவர்கள் அனைவரையும் முதல் மாதம் முதல் நாளிலேயே விசாரித்து முடித்தனர். வேற்றின பெண்களை மணந்தோர். குருக்களின் மரபில் வேற்றின பெண்களை மணந்தவர்களாக கண்டுபிடிக்கப்பட்டவர்கள் யோசதாக்கின் மகனான யோசுவா மற்றும் அவருடைய சகோதரரின் வழிமரபில் மசேயா, எலியேசர், யாரிபு, கெதலியா ஆகியோர். அவர்கள் தங்கள் மனைவியரை அனுப்பிவிட வாக்களித்தார்கள். தங்கள் குற்றநீக்க பலியாக ஒரு கிடாயை செலுத்தினார்கள். இம்மேரின் வழிமரபில் அனானி, செபதியா ஆகியோர். ஆரிமின் வழிமரபில் மசேயா, எலியா, செமாயா, யெகியேல், உசியா ஆகியோர். பஸ்கூரின் வழிமரபில் எலியோனாய், மாசேயா, இஸ்மாயேல், நத்தனியேல், யோசபாது, எலாசா ஆகியோர். லேவியரில் யோசபாது, சிமயி, கெலித்தா என்ற கேலாயா, பெத்தகியா, யூதா, எலியேசர் ஆகியோர். பாடகரில் எலியாசிபு, வாயிற்காவலரில் சல்லும், தேலாம், ஊரி ஆகியோர். மற்ற இஸ்ரேலருள் பாரோசின் வழிமரபில் ரமியா, இசியா, மல்கியா, மியாமின், எலெயாசர், மல்கியா, பெனாயா ஆகியோர். ஏலாமின் வழிமரபில் மத்தனியா, செக்கரியா, யெகியேல், அப்தி, எரோமோத்து, எலியா ஆகியோர். சத்துவின் வழிமரபில் எலியோனாய், எலியாசிபு, மத்தனியா, எரோமோத்து, சாப்பாது, அசிசா ஆகியோர். போப்பாயின் வழிமரபில் யோகனான், அனனியா, சாப்பாய், அத்லாய் ஆகியோர். பானி வழிமரபில் மெசுலாம், மல்லூக்கு, அதாயா, யாகூபு, செயால், எரமோத்து ஆகியோர். பாகத்து மோவாபின் வழிமரபில் அத்னா, கெலால், பெனாயா, மாசேயா, மத்தனியா, பெசாலேல், பின்னூய், மனாசே ஆகியோர். ஆரிமின் வழிமரபில் எலியேசர், இசியா, மல்கியா, செமையா, சிமியோன், பென்யமீன், மல்லூக்கு, செமரியா ஆகியோர்.
ஆகூமின் வழிமரபில் மத்தனாய், மத்தத்தா, சாபாது, எலிப்பலேற்று, எரோமாய், மனாசே, சிமயி ஆகியோர். பானியின் வழிமரபில் மாகாதாய், அம்ராம், ஊவேல், பெனாயா, பேதையா, கொலுகி, வானியா, மெரோமோத்து, எலியாசிபு, மத்தனியா, மத்தனாய், இயாசு ஆகியோர். பின்னூயின் வழிமரபில் சிமயி, செலேமியா, நாத்தான், அதாயா, மக்னதாபாய், சாசாய், சாராய், அசாரியேல், செலேமியா, செமரியா, சல்லும், அமரியா, யோசேப்பு ஆகியோர். நேப்போவின் வழிமரபில் யெயியேல், மத்தத்தியா, சாபாது, செபினா, யாதாய், யோவேல், பெனாயா ஆகியோர். வேற்றின பெண்களை மணந்திருந்த இவர்கள் அனைவரும் அப்பெண்களையும் அவர்களிடமிருந்து பிறந்த பிள்ளைகளையும் விலக்கிவிட்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.